வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பணிப்புறக்கணிப்பு கைவிடப்பட்டுள்ளது. நாடுதழுவிய ரீதியில் இன்று முன்னெடுக்கப்பட இருந்த பணிப்புறக்கணிப்பை கைவிட்டுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. சுகாதார அமைச்சருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் வழங்கப்பட்ட எழுத்துமூல உறுதியை அடுத்து இந்த தொழிற்சங்க போராட்டத்தை கைவிடுவதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. வைத்தியர்கள் இடமாற்றம் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று காலை எட்டு மணி முதல் நாடுதழுவிய ரீதியில் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட முன்னதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் திட்டமிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் சட்டம் அதற்கேற்ற நடவடிக்கையை எடுக்கும் என டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து பேரணி நடாத்தப்பட்டால் அது நாட்டின் நீதித்துறைக்கு எதிரானது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் சட்டம் அதற்கேற்ற நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டால் நீதிமன்றம் அது தொடர்பில் விசாரித்து தேவையிருந்தால் அவருக்கு பிணை வழங்கும். இல்லையேல் அவர் சிறையில் தனது காலத்தை செலவிட வேண்டியிருக்கும். அதுதான் சட்டத்தின் வழி. இதேவழி ரணிலுக்காக கூடிய அரசியல்வாதிகள் குழு கடந்த காலங்களில் அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என வலியுறுத்தியது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலின் போதும் ரணிலை சிறைக்கு அனுப்ப விரும்புவதாக ராஜபக்ஷ குழு கூறியது. ரணிலுக்காக கூடியவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் மீது வழக்குகள் உள்ளன. குற்றங்களை செய்தவர்கள் இப்போது குற்றங்களிலிருந்து தப்பிக்க ஒன்று கூடுகின்றார்கள். அனைத்து குற்றவாளிகளும் ஒன்று கூடிவிட்டார்கள் என்பதை மக்கள் எளிதாக புரிந்து கொள்வார்கள். ஜனாதிபதிகள் முதல் பொலிஸ்மா அதிபர் வரை சட்டம் அனைவருக்கும் பொருந்தும் என டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கை அரசாங்க பழிவாங்கல் அல்ல என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜூலை கலவரம், யாழ் நூலக எரிப்பு போன்ற சம்பவங்கள் இடம்பெற்ற காலப்பகுதியிலேயே கைது செய்திருக்க வேண்டும். தற்போது நடந்த விடயம் சிறிய பிரச்சினைதான் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்ட சேலத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கையானது ஒரு அரசாங்க அரசாங்க பழிவாங்கல் அல்ல. நாட்டு மக்கள் எமக்கு வழங்கிய ஆணைக்கு அமைய நாங்கள் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலேயே அது இடம்பெற்றது. இதுவரை காலமும் இந்த நாட்டில் சாதாரண மக்களுக்கு மாத்திரமே சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது.
ஆனால் எமது ஆட்சியில் யார் என்ற தராதரம் பாராது அனைவருக்கும் சமமான வகையில் சட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது. தற்போது இதற்கு எதிர்ப்பினை தெரிவிக்கும் வகையில் குப்பைகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்துள்ளது. ஆனால் அவர்களால் அரசாங்கத்தை ஒன்றும் செய்ய முடியாது. தேர்தலில் நின்று வெற்றி பெற முடியாதவர்கள் மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்களே என்று ஒன்று சேர்ந்துள்ளனர். ரணிலின் காலத்திலேயே யாழ் நூலகம் எரியூட்டப்பட்டது. கருப்பு ஜூலை கலவரம் இடம்பெற்றது. அந்த கலவரத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் வவுனியா, செட்டிக்குளம் பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்திருந்தார்கள். அத்துடன் பட்டலந்தை அறிக்கை தொடர்பாக அனைவருக்கும் தெரியும். எனவே அந்த கால பகுதியில் தான் இவரை கைது செய்திருக்க வேண்டும். இது சின்ன விடயம்தான். ஆனால் எதிர்காலத்தில் மத்திய வங்கியில் இடம்பெற்ற பிணைமுறி ஊழல் தொடர்பாக மீண்டும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். அத்துடன் ஊழல்வாதிகள் அரச பணத்தை மோசடி செய்தவர்கள் மீது தொடர்ச்சியாக சட்டம் பாயும். போலீசார் சுதந்திரமான வகையில் தங்களது கடமைகளை செய்வதற்கான சூழல் தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நாங்கள் அரசு என்ற வகையில் போலீசாருக்கு எந்த விதமான அழுத்தங்களையும் வழங்கவில்லை.
ඔහුගේ ගෝලයා ඔහුගේ ආශිර්වාදයෙන් මහා බැංකුව බිඳපු අර්ජුන මහේන්ද්‍රන්ව වහාම ලංකාවට කැඳවන්න. ඔහු වෙනත් රටක හැංගිලා ඉන්න නිසා ඒවයි තාක්ෂණික ප්‍රශ්න තියෙන්න පුළුවන්. ඒක අනිවාර්යණය වශයෙන් ඔහු ඇතුව හෝ නැතුව මං හිතන්නේ උසාවියට පුළුවන් නඩුව ගෙනියන්න. ඒ නිසා රනිල් වික්‍රමසිංහලා ඒ වගේම
புளியம்பொக்கனை சந்தியில் உள்ள பிரதான பாலத்தின் புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பரந்தன் முல்லைத்தீவு வீதியின் புளியம்பொக்கனை சந்தியில் உள்ள பிரதான பாலத்தின் புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புனரமைப்பு பணிகளுக்காக ஏற்கனவே இருந்த பழைய பாலத்தை உடைத்து தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டது. தொடர்ந்து நாட்டில் ஏற்பட்ட கொரோனா காரணமாகவும் நாட்டின் பொருளாதார நிலை காரணமாக நிதியின்மை காரணமாகவும் குறித்த புனரமைப்பு பணி கைவிடப்பட்டிருந்தது. தொடர்ந்து குறித்த பாலத்தில் இரவு நேரங்களில் விபத்துக்கள் ஏற்பட்டிருந்தன. இந்நிலையில் கிராம அமைப்புகள் கோரிக்கைகளை முன்வைத்து வந்த நிலையில் புனரமைப்பு பணி முன்னெடுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்ட நிலையில் தற்போது புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நுவரெலியா பூண்டுலோயாவில் நேற்று நடைபவனி முன்னெடுக்கப்பட்டது. நுவரெலியா மாவட்டம் பூண்டுலோயா பேர்லன்ஸ் அப்போஸ்தல கிறிஸ்தவ சபையின் ஏற்பாட்டில் நேற்று நடைபவனி முன்னெடுக்கப்பட்டது. உலக சிறுவர் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு கருணை துளிகள் திட்டத்தின் ஊடாக நடைபவனியும் வீதி நாடகமும் இடம்பெற்றது. துஷ்பிரயோகமற்ற சுதந்திரமான சிறுவர் உலகை எமக்கு தாருங்கள் என்ற துணைப்பொருளில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் சிறுவர் துஷ்பிரயோகம் சம்பந்தமான பதாதைகளை தாங்கியவாறு நடைபவனி இடம்பெற்றது. குறித்த பேரணி பேர்லைன்ஸ் அப்போஸ்தல கிறிஸ்தவ சபையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு கயப்புக்கலை பேர்லைன்ஸ் தோட்டத்திற்கு சென்றதோடு சிறுவர் துஷ்பிரயோகம் சம்பந்தமான வீதி நாடகம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை போதகர் ஜொனாதன், கிராம உத்தியோகஸ்தர், குடும்ப நல உத்தியோகஸ்தர்கள், சமூக நலம் விரும்பிகள், சிறுவர்கள், பெற்றோர்கள், கிறிஸ்தவ சபை ஊழியர்கள், கருணை துளிகள் திட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். வவுனியா கனகராயன்குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வவுனியா கனகராயன்குளம் கொல்லர்புளியங்குளம் பகுதியில் நேற்று மதியம் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழில் இருந்து வவுனியா நோக்கி சென்று கொண்டிருந்த ஹண்டர் ரக வாகனம் கொல்லர்புளியங்குளம் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த துவிச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது துவிச்சக்கர வண்டியில் பயணித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த முத்துராமலிங்கம் என்ற அறுபத்தொரு வயது குடும்பஸ்தரே உயிர் இழந்துள்ளார். விபத்து தொடர்பாக கனகராயன்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிளி ஹீரோஸ் உதைபந்தாட்ட போட்டியில் வட்டக்கச்சி லக்கி ஸ்டார் அணி வெற்றி பெற்றது. கிளி ஹீரோஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உதைபந்தாட்ட போட்டியில் வட்டக்கச்சி லக்கி ஸ்டார் விளையாட்டுக் கழக அணியானது வெற்றி பெற்றுள்ளது. கிளிநொச்சி வடமாகாண விளையாட்டு கழக தொகுதி மைதானத்தில் இறுதிப் போட்டி இடம்பெற்றது. இறுதிப் போட்டியில் கிளிநொச்சி நகர ஸ்டார் ஈகிள் விளையாட்டுக் கழக அணியும் மோதின. குறித்த போட்டியில் ஸ்டார் ஈகிள் விளையாட்டுக் கழக அணியை நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் வீழ்த்தி வட்டக்கச்சி லக்கி ஸ்டார் விளையாட்டுக் கழகம் வெற்றி பெற்றது. இறுதிப் போட்டி நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டார். வெற்றிலைக்கேணி வியாகுல மாதா ஆலய நற்கருணை பெருவிழா இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி வியாகுல மாதா ஆலய நற்கருணை பெருவிழா நேற்று முன்தினம் இடம்பெற்றது. கட்டைக்காடு பங்கு தந்தை ஆனா அமல்ராஜ் தலைமையில் மாலை ஐந்து முப்பது மணியளவில் திருச்செப மாலையுடன் நற்கருணை பெருவிழா ஆரம்பமானது. இவ் நற்கருணை பெருவிழாவில் வடமராட்சி கிழக்கின் பல இடங்களில் இருந்தும் பக்தர்கள் கலந்து கொண்டனர். வியாகுல மாதாவின் வருடாந்த பெருவிழா நேற்று இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட செவிப்புலன் வலுவுற்றோர் நிறுவனத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடாத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளின் இறுதிப் போட்டி நேற்று மாலை வெபர் மைதானத்தில் நடைபெற்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயங்கி வரும் மாவட்ட செவிப்புலன் வலுவற்றோர் நிறுவனத்தின் இருபத்து ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாண செவிப்புலன் வலுவற்றோர் சங்கங்களின் உறுப்பினர்கள் இடையே நடாத்தப்பட்ட விளையாட்டு நிகழ்வின் இறுதிப் போட்டியில் நேற்று வெபர் மைதானத்தில் நடைபெற்றது. கிரிக்கெட், வலைப்பந்தாட்டம் மற்றும் உதைபந்தாட்டம் போன்ற போட்டிகள் நடாத்தப்பட்ட நிலையில் நேற்று உதைபந்தாட்ட போட்டியின் இறுதிப் போட்டி இடம்பெற்றது. இறுதிப் போட்டிக்கு தெரிவான மட்டக்களப்பு மாவட்ட அணியும் மற்றும் திருகோணமலை மாவட்ட அணியும் பல பரீட்சை நடாத்தின. மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் மட்டக்களப்பு மாவட்ட செவிப்புலன் வலுவற்றோர் சங்க அணியினர் வெற்றி பெற்று கிண்ணத்தை சுவீகரித்தனர். மட்டக்களப்பு மாவட்ட செவிப்புலன் வலுவற்றோர் நிறுவனத்தின் தலைவர் டி தேவதர்ஷன் தலைமையில் நடைபெற்ற விளையாட்டு விழாவின் பரிசளிப்பு நிகழ்வும் நேற்று இடம்பெற்றது. பிரதம அதிதியாக மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் கலந்து சிறப்பித்தார். சிறப்பு அதிதிகளாக மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் சிவபிரியா வில்வரட்னம், ஓய்வுநிலை மாகாண கலாசார அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் நவநீதன், மாவட்ட சமூக சேவை உத்தியோகஸ்தர் எஸ் அருள்மொழி மற்றும் ஸ்பெயின் நாட்டின் செவிப்புலன் வலுவற்றோர் நிறுவனத்தினுடைய உறுப்பினர் ஜெய்மி ஃபினேஸ் மற்றும் வடக்கு கிழக்கு மாகாண செவிப்புலன் வலுவற்றோர் சங்கங்களின் உறுப்பினர்களும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். கிளிநொச்சியில் நான்கு நூல்களின் வெளியீட்டு விழா நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி உருத்திரபுரத்தைச் சேர்ந்த கந்தையா கலா கணேசன் எழுதிய கலா கணேசன் கவிதைகள் மற்றும் சுரேஷ் தர்மா எழுதிய எங்கட அப்பு தணல் கடல் பறவை ஆகிய நான்கு நூல்களின் வெளியீட்டு விழா கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட செயலக பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் அமரசிங்கம் கேதீஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் முதன்மை விருந்தினராக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டார். குறித்த நிகழ்வில் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் அருணாசலம் வேளமாளிதன், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன், கிளிநொச்சி மத்திய கல்லூரி முதல்வர் சவரி பூலோகராஜா, கவிஞர்கள், இலக்கிய படைப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு காத்தான்குடி ஆறாம் குறிச்சி மன்ப உல் ஹைரா ஜும்மா பள்ளிவாயலின் மௌலு ஓதும் மஸ்ஜித் நேற்று ஆரம்பமானது. மட்டக்களப்பு காத்தான்குடி ஆறாம் குறிச்சி மன்ப உல் ஹைராஜ் ஜும்மா பள்ளிவாயலில் நாற்பத்தி ஒன்பதாவது வருடமாக நம்பி பெருமானாரின் புகழ் கூறும் மௌலூது ஓதும் மஜ்லிஸ் கொடியேற்றத்துடன் நேற்று மாலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
பிரார்த்தனைகளுடன் மஜ்லிஸ் கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. இந்த பள்ளிவாயலில் எதிர்வரும் இரண்டாம் தேதி இரவு வரை பல்வேறு ஆன்மீக நிகழ்வுகள் இடம்பெற்று மூன்றாம் தேதி காலை அன்னதானம் வழங்கப்பட்டு நிகழ்வுகள் நிறைவடைய உள்ளன. அப்துல் ஜவாத் ஆலிம் நம்பிக்கை வலியுல்லா பொறுப்பு நிதியத்தின் ஏற்பாட்டில் இடம்பெறும் நிகழ்வின் ஆரம்ப நிகழ்வில் அப்துல் ஜவாத் ஆலிம் நம்பிக்கை வலியு வலியுல்லா பொறுப்பு நிதியத்தின் ஸ்தாபக தலைவர் மௌலவி ஏ ஜி அப்துல் ரவுப் மிஸ்பாஹி கலந்து கொண்டு கொடியை ஏற்றி நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார். மண்முனைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர், காத்தான்குடி நகரசபை பிரதி தவிசாளர் உட்பட உலமாக்கள், பொதுமக்கள் என பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.